அனைவருக்கும் வணக்கம். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறாவது T twenty M I versus G T. எம்ஐயில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தீங்கன்னா Rickelton, Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Naman Dhir, Hardik Pandya, C Bosch, M Santner, Will Jacks, Deepak Chahar, Trent Boult, Bumrah, Karan Sharma. C Bosch, M Santner ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வரக்கான சான்ஸ் இருக்குது. ஜிடியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sai Sudharsan, Gill, Buttler, Tewatia, Shahrukh Khan, Washington Sundar, Rashid Khan, Sai Kishore, Prasidh Krishna, Rabada, Siraj, I Sharma, Ishant Sharma இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம்ஐயில் ரிக்கல்டன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் ஒரு அரை மணி நேரம் தள்ளி போயிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சூரியகுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. திலக் வர்மா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு விளையாட மாட்டார். செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நமன்திர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. Hardik Pandya first batting first bowling average பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சி போட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சாண்ட்னர் வந்து first batting first bowling second batting second bowling கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. Will Jacks வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. Second batting second bowling average பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். தீபக் சகர் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பும்ரா வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கரண் சர்மா வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஜிடியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் அந்த அளவுக்கு இருக்காது. கில்லு வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பட்லரும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஷாருக் கான் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ரஷித் கான் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. சாய் கிஷோர் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பிரசித் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரபாடா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. சிராஜ் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இஷாந்த் சர்மாவும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறாவது T twenty M I versus G T இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து டாஸ் போட்டதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுக்குறோம். நன்றி. இதில் வந்து எந்த பிளேயர்ஸ் நல்லா வருவாங்க, அதாவது எம்ஐயில் எந்த பிளேயர்ஸ் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிக்கல்டன், அதுக்கப்புறம் சாண்ட்னர், பும்ராவை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு பேர் கூட கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்லர் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணால் ரபாடா அல்லது சிராஜ், இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் வரக்கான சான்ஸ் இருக்குது. நன்றி.